உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, bell button all option press பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு குரு மங்கள யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிலங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், thiruvonam நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், avittam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வருகின்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவானுடன் இணையக்கூடிய செவ்வாயோடைய யோக பலனை தான் அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கிரக நிலை அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை, அதாவது ஜூலை மாதம் பதிமூணுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரை நாற்பத்தி இரண்டு நாட்கள் இந்த குரு மங்கள யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற யோகங்களை கொடுக்க போகுது. எந்த மாதிரி எண்ணற்ற யோகம் சார்? நாங்களாம் படாத பாடுபட்டுட்ருக்கோம், சொல்ல வார்த்தை இல்லை, நிறைய கஷ்டப்பட்டோம், கடன் பிரச்சனை ரொம்ப கஷ்டப்பட்டோம், அவமானங்கள் வாழ்க்கையில் நான் பட்ட அவமானம் மாதிரி யாரும் பட்டிருக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் இவ்வளவு கடன் வாங்கிட்டு ஒரு கடன்காரனாக மாறிட்டேன், அவ்வளோ உழைப்பை போட்டேன், என்னுடைய எல்லா உழைப்பும் வேஸ்ட்டாக போச்சு, என்னோடய இருபது வருஷம் உழைப்பு வேஸ்ட்டாக போச்சு, பத்து வருஷம் உழைப்பு வேஸ்ட்டாக போச்சு, என் வாழ்க்கையே வேஸ்ட்டாக போச்சு சார் இந்த ஏழரை சனியிலன்னு சொல்லி தவிக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. நல்லா இருக்கீங்கன்னா நீங்கள் ஒன்றும் யாரும் பார்க்க வேணாம் அந்த பதிவை. கஷ்டப்பட்டவங்களுக்கு வாழ்க்கையில் இதுக்கப்புறம் எனக்கு ஒரு வெளிச்சம் வந்துடாதா, நான் ஜெயிச்சிட மாட்டேனா, எனக்கு மாற்றம் வருமா, கடவுள் என்ன கல்லா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா இந்த காலகட்டம் குருவுடைய பார்வை நல்ல பலனை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அது கூட செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் சேரப்போகிறார். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏன் இந்த குரு மங்கள யோகம் பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மங்களக்காரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி, மகர ராசிக்கு பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய லாபாதிபதி குருவுடன் இணையப் போகிறார். அது மட்டும் இல்லாமல் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன். அப்போ வாழ்க்கையில் இதுக்கு மேலே வேற என்ன யோகம் வேணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த யோக பலன் கண்டிப்பாக உங்களை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அந்த யோக பலனை கரெக்டாக பயன்படுத்திங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா மகர ராசி அன்பர்கள்லாம் என்ன நினச்சிட்டிங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, இதுக்கப்புறம் நம்ம அவ்வளோதான், பிஸ்னஸில் நம்ம முடிஞ்சோம் கதை, இதுக்கப்புறம் நம்மளால் எந்திரிக்க கூட முடியாது, நம்மளுக்கு எதுவுமே வெளிச்சமே இல்லையே, நம்ம எப்படி சாதிக்க போகிறோம்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு முக்கியமான பதிவு. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வரும். அந்த வாய்ப்புகளுக்கு தான் சார் ஏங்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது சார், எதை பண்ணாலும் பிரச்சனை, எதை பண்ணாலும் தடை. தொழிலில் பார்த்தீங்கன்னா கடன் கடன் கடன், கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியல, நிம்மதியாக தூங்க தூக்க முடியல, காலைல எந்திரிச்சாவே கடன்காரங்களுடைய தொல்லை தாங்க முடியல. நான் ரொம்ப நேர்மையாக இருந்தேன், நாணயமாக இருந்தேன், சொன்ன சொல்லு காப்பாற்றுவேன், ஆனால் இப்போ என்னால் முடியல. ஆனால் அதை புரிஞ்சிக்க மாட்றாங்க. சில பேருக்கு அது தெரியுது, சில பேருக்கு நான் லேட் பண்ணதுனால அவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் அவங்க உங்களை பற்றி ஏதாவது சொன்னால் கூட அவங்க மேலே தப்பு இல்லை, என் மேலே தான் தப்பு, நான் தானே தப்பு பண்ணேன், நான் தானே கடன் வாங்கினேன், நான் தானே கொடுக்க முடியல என்னால் சொன்ன நேரத்தில் அப்படின்னு நீங்கள் நேர்மையாக அவங்கக்கிட்ட ஃபேஸ் பண்ணக்கூடிய ஜாதகர் யாருன்னு கேட்டால் அந்த மகர ராசி என்பவர் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டம். தொழிலில் முன்னேற்றங்கள் வரும், அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. பண வரவுகள் உண்டு முதல்ல. ஏன்னா பணம் தான் சார் பிரச்சனை, எனக்கு வேறு எதுவும் இல்லை சார், நான் கேட்குற இடத்துல பணம் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை சார், நான் சப்ளை பண்ண இடத்துல பணம் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை சார், எனக்கு வராத பணம் வந்து வர வேண்டியிருக்கு அது வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் போகுது. வேலையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யோகா பலனை கொடுக்க போகிறாரு இந்த குரு மங்களக்காரகனான செவ்வாயும் குருவும் சேர்ந்து. வேலையில் யாரெல்லாம் உங்களை தொல்லை பண்ணாங்களோ அவங்களாம் மாறி போயிடுவாங்க. அந்த ஆஃபீஸில் நீங்கள் நிலையாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. யாருக்கெல்லாம் வந்து வேலை போயிடுமோன்னு பயந்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் வேலை போகாது, அந்த வேலையிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லை சார் எனக்கு பிரச்சனை சார், இந்த கம்பெனியில் நான் படாத பாடு பட்டேன், இந்த சம்பளமும் இன்க்ரீஸ் பண்ணி தர மாட்டுறாங்க, வேலை வாங்கிட்டே இருக்காங்க, வேறு வேலை கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் முயற்சி பண்ணுங்கள், வேறு வேலை கிடைக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் நம்ம ஏதாவது ஒன்று சாதிச்சிட மாட்டோமா, வேலைக்கு போயிட மாட்டோமா, நம்ம சம்பாதிச்சிட மாட்டோமா, நம்ம தொழில் பண்ணிட மாட்டோமா, தொழிலை ஜெயிச்சிட மாட்டோமான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் கணவரெல்லாம் கூட சொல்லியிருப்பார், ஏன் தேவையில்லாத இந்த வேலையை செஞ்சிட்ருக்க, உன்னால் நஷ்டம்தான் வந்துச்சுன்னு கேட்டு அப்படி இருந்தும் பொறுமையாக நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தனக்காரகன், நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், தடைகளை தகர்க்கக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னு கேட்டால் குரு பகவான் தான். அந்த குருவுடைய பார்வை உங்கள் ராசியில் இருக்குது, அதை மட்டும் நம்புங்க, நேரத்தை நம்புங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அது எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் மைண்டில் நீங்கள் நெகட்டிவாக ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து உங்களால் முடியாதுன்னு நினச்சிட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனையே. நீங்கள் திருப்பி எந்திரிச்சு வாங்க, வாழ்க்கையில் பழைய மாதிரி இருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பழைய ஆளாக ஆயிடுவீங்க.
நிறைய சம்பாதிப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரமாக இருக்குது. வேலையில் நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. வெளிநாட்டிலே நிறைய பேர் நிறைய இழந்திருக்கீங்க. நான் வெளிநாட்டில் இருந்தேன் சார், நான் ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு பணம் நல்ல பல லட்சம் போயிடுச்சு சார், சம்பாதிச்ச பணம்லாம் போயிடுச்சு சார், திடீர்னு ஒரு சின்னதாக ஒரு கேம் ஒன்று ஆடினேன், அதில் நஷ்டப்பட்டுட்டேன், அதனால் போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்குலாம் இருக்கும். அம்மா அப்பா உங்களை பற்றி கவலைப்பட்டு வ வருத்தப்பட்டு இருப்பாங்க. என் பையன் இப்படி ஆகிட்டேனே, எந்த ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, இப்படி போய் பணத்தை லாக் பண்ணி மாட்டிக்கிட்டான் சார், இப்போ நாங்கள் கடன்காரங்களாக நிற்கிறோம், வெளிநாட்டில் இருக்கேன், நல்லா சம்பாதிச்சேன், சேர்க்க முடியாமல் கடைசியில் பணம்லாம் வீணாக போயிடுச்சு சார்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நேரம், வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். வேலையே இல்லாமல் இருக்கீங்க சில பேர் வெளிநாட்டில் இருக்கவங்களாம், அவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த மகர ராசி என்பதற்கு இந்த குரு மங்கள யோகம் கண்டிப்பாக இருக்க போது. முயற்சிகள் மட்டுமே செய்யுங்க. பழைய நடந்த விஷயங்களை மறந்துடுங்க. அந்த பழசை நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க. அதுலேருந்து வெளில வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் ஜெயிச்ச மாதிரி தான், வேறு எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் வரும், வெற்றி உங்கள் பக்கம் இருக்குது, தைரியமாக முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நடந்தே தீரும். ஏன்னா குரு குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு, மங்களக்காரகனும் சேர்ந்து பார்க்குறாரு. அப்போ மங்களக்காரகனும் சேர்ந்து பார்க்கும்போது உங்கள் வீட்டில் ஒரு மங்களமான நிகழ்ச்சி நடந்தே தீரும். அப்போ மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கிறது என்ன முக்கிய காரணம் அப்படின்னா இந்த செவ்வாய் முக்கிய காரணம். அதுக்கான குருவும் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அதே போல் நிறைய பேருக்கு பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு போயிட்டார், என் கணவர் விட்டுட்டு போயிட்டார், என் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, சண்டை சச்சரவுகள் ஏதோ வந்து உங்களுக்குள்ள அந்த நேரம், அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் ஏதோ தவறாக பேசியிருப்பீங்க, அவங்க ஏதோ தவறாக பேசியிருப்பாங்க, அதனால் குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுலாம் பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் சேரக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலை இருக்கிற நேரம். பூர்வீகத்தில் உங்களுக்கு இடம் இருக்குது, வீடு இருக்குது, அது வரல சார், அது வந்தால் என் பிரச்சனைலாம் தீந்துடும், அதில் பிரச்சனை வந்திருக்கு, இடத்துல தகராறு இருக்குது, பக்கத்து இடத்துல தொந்தரவு பண்ணுறாங்க, என் பங்காளிகள் சண்டை போடுறாங்க, அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பேசி தீர்த்தக்கூடிய நேரம். பூர்வீகத்தில் ஒரு இடமாவது வாங்கிட மாட்டோமா, பூர்வீகத்தில் ஒரு வீடாக கட்டிட மாட்டோமா நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கட்டக்கூடிய நேரம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய நேரம். இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம், வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். சார் நான் லோனில் தான் வாங்கணும், வேறு வழி இல்லை அப்படின்னாலும் லோனும் கிடைக்கும். ஆனால் கடந்த காலகட்டத்தில் அது கூட கிடச்சிருக்காது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணினா வீடு வாங்கலாம். வீடு மாற்றம் பண்ணக்கூடிய நேரம். ஒரு இடம் வீடு மாறணும்னு நினைக்கிறீங்க, சார் ரொம்ப நாளாக ஒரு வீடு வாடகை வீட்டில் இருக்கேன், அதனால தான் என் வாழ்க்கை டெவலப் ஆகலையான்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உண்மை அதுதான். ரொம்ப நாளாக ஒரு வீட்டில் இருக்கீங்க, ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, எனக்கு வாழ்க்கையே எனக்கு டெவலப்மெண்ட்டே இல்லை சார்னா கண்டிப்பாக இந்த நேரம் மாற்றம் பண்ணுங்க. அந்த மாற்றமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கான நேரமாக இருக்கும். இல்லை சார் நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன், மாற முடியாதுன்னு நினச்சாலும் ஒரு வாடகை வீட்டுக்கு போங்க, தப்பு கிடையாது. வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றம் வேணும் அப்படின்னா இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுக்கும்.
வீடு மாறுறதுக்கு, இடம் மாறுறதுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு மாறுறது ரொம்ப ரொம்ப நல்லது, வேறு ஒன்றும் கிடையாது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்குன்னு சொன்ன முதல்ல. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அங்கே ஒரு பிஆர் வாங்குறதுக்கு, க்ரீன் கார்டு வாங்குறதுக்குலாம் ஒரு அற்புதமான தருணம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு, அது டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கலாம், லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை இங்கே வாங்கி ஏதாவது சப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இங்கே வாங்கி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க இந்த குரு மங்கள யோகம் செயல்பட போகுது. ரொம்ப சிறப்பான நாட்கள் இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள். நிறைய பேர் வந்து மகர ராசி என்பது பார்த்திங்கன்னா ராகு திசையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. சார் எனக்கு குரு திசை நடக்குது சார், குரு திசை நடந்துமே ஒன்றும் நடக்கு நடக்கலை, குரு திசை நல்ல யோகத்தை கொடுக்குன்னு சொன்னாங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலை, ராகு திசையில் மிகப்பெரிய கடனாளி ஆகிட்டேன், மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிச்சிட்டேன், பணத்தை ஏமாந்துட்டேன். மெயினாக நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ராகு திசை மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் வந்தனால பண இழப்புகள், பணம் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருப்பீங்க திரும்பி வந்திருக்காது, பணம் ஏதாவது சீட்டு கட்டுறான் சீட்டு பணம் போட்டிருப்பீங்க அந்த வந்திருக்காது, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க பணம் போயிருக்கும். யாராவது ஒருத்தங்க உங்களை ஏமாற்றாமல் போயிருக்க மாட்டாங்க அந்த ராகு திசையில். அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி பண்ணலாம், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணால் அந்த பிரச்சனைகள் திருப்பி நடக்காதுன்னு தெரிஞ்சுங்க, மாற்றம் ஏதாவது வருமானு தெரிஞ்சுங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.